அர்த்திகல் பித போயும் பிரத்யப்தி கஜகேசரி வியாச தீர்த்த குருர் பௌயா தஸ்பதிஷ்டார்த்த சித்த இன்றைய ராசிபரன் சேனல் நேயர்களுக்கு ஜோதிஷ கஜகேசரி டாக்டர் ஆச்சாரியா ஹரிஷ் ராமனின் அன்பான வணக்கங்கள் நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய பலன்கள் தான் அது உங்களுடைய சுய ஜாதகங்கள்ல ரொம்ப முக்கியமானது உங்களுடைய பிறந்த தேதி பிறந்த நேரம் பிறந்த இடம் அந்த பிறந்த நேர நேரத்துடைய பிழையை திருத்திவிட்டு நம்ம செய்யக்கூடிய பார்க்கக்கூடிய பலன்கள் தான் கரெக்டான பலன்கள் அப்படி நீங்க தெரிஞ்சுக்கணும்னு புரவப்பட்டீங்கன்னா உங்களுடைய பிறந்த தேதி பிறந்த நேரம் பிறந்த இடம் இந்த டீடைல்ஸ்லாம் அனுப்பிச்சு விடுங்க நான் கீழே நம்பர்ஸ்க்கு கால் பண்ணி ஃபோன் அப்பாயின்மெண்ட் மூலியமாகவும் பண்ணலாம் இல்லை நேரடியாகவும் நான் வந்து நீங்கள் மீட் பண்ணலாம் அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா உங்களுடைய டீடைல்ஸ் அனுப்பிச்சு விட்டீங்கன்னா தகுந்த கட்டணத்தை செலுத்தி விட்டு முன்னுரிமை பெற்றங்கிட்ட நீங்கள் பேசலாம் இல்லை நேரடியாக மீட் பண்ணணும் இன்னும் கொஞ்சம் கிளாரிட்டியாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா சென்னையில் நங்கநல்லூரில் தில்லை நகர் சப்பேக்கு வடதுபுரம் இருக்கக்கூடிய அந்த காம்ப்ளெக்ஸ் நம்ம ஆஃபீஸ் இயங்கின்றிருக்கு ஸோ நீங்கள் நேரடியாகவும் வந்து மீட் பண்ணலாம் இந்த நாள் ஜனவரி ஆறாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சனிக்கிழமை சோபகிருதோருடன் மார்கழி மாதம் இருபத்தி ஒன்றாம் திருநாள் சுவாதி நட்சத்திரம் துலாம் ராசி தசமி திதி மீன ராசி அல்லது மீன லக்னம் முத்திரட்டாதி நட்சத்திரக்காரர் அழகின்ற நாள் சந்திராஷ்டம் சிறிதளவு காலையிலே கொஞ்சோண்டு தயிரில் சர்க்கரை கலந்து சாப்பிட்டு போயிட்டீங்கன்னா மனசுக்கு நிம்மதி தரும் மேஷ ராசியிலிருந்து மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வியாபாரம் சூப்பராக இருக்கும் நல்ல கௌரவம் கிடைக்கும் குழந்தைகளுடைய சந்தோஷம் பாசம் ரொம்ப அரவணைப்பு ரொம்ப அதிகமாக இருக்கும் இந்த நாளில் பொதுவாக நீங்கள் யாரை பார்த்தாலும் அவங்க தங்கமான ஆட்களாக தான் இன்றைய நாள் முழுக்க முழுக்க இருப்பார்கள் அப்படிங்கிறது நீங்கள் புரிஞ்சுக்கணும் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் துர்கை வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும் ராசியாண்டிடம் இன்று நாள் எல்லாருக்குமே நல்லா இருக்கப்படுது தைரியமாக இருக்கலாம் ரிஷபராசி அல்லது லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ரெண்டு நாள் வந்து கோர்ட்டு கேஸ் வம்பு தும்பு வழக்கு பிரச்சனைகள் பஞ்சாயத்துகள் சின்ன ஒரு விஷயமா இருந்தால் நீங்க தான் ஜெயிக்க போறீங்க ஏன்னா யுவர் பாயிண்ட்ஸ் ஆர் வெரி வேலிட் யுவர் பாயிண்ட்ஸ் ஆர் ஹைலி லாஜிக்கல் ஆனால் நாள் நிறைய விஷயங்கள் உங்களுக்கு வெற்றிகளை குவிக்கக்கூடிய அமோகமான நாளாக இருக்கப்படுதுன்னு சொல்லலாம் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் தன்வந்திரி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும் ராசியா நிறம் பிங்க் நிறம் இன்று நாள் எல்லாருக்குமே நல்லா இருக்கப்படுது தைரியமாக இருக்கலாம் மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மனப்பூர்வமான சந்தோஷம் குழந்தை பிராப்தம் நல்ல காரியங்கள் சுப காரியங்களுக்கு நீங்கள் சென்று வருவது மனசு ரொம்ப சந்தோஷமா இருக்கக்கூடிய அமோகமான நாள் சொல்லலாம் இந்த நல்ல நோய் எதிர்ப்பு சக்தி நல்லா இருக்கோ ரொம்ப முக்கியமான ஒரு கடனை இன்றைய நாள் நீங்கள் அடைப்பதற்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக ஏற்படும் பஞ்சமுகி ஆஞ்சநேயர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும் ராசியானிடம் மஞ்சள் நிறம் இந்த நாள் எல்லாருக்குமே நல்லா இருக்கப்படுது தைரியமா இருக்கலாம் கடக ராசி கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இன்றைய டீச்சிங் உத்தியோகங்கள் இருக்கக்கூடிய நபர்களுக்கு பேங்கிங் உத்தியோகங்கள் இருக்கக்கூடிய நபர்களுக்கு வியாபாரத்தில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு தாய்மார்களுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும் இவங்க எல்லாருக்குமே ஓரளவுக்கு நல்ல கௌரவம் கிடைக்கும் காசு பணம் சேரக்கூடிய அமோகமான நாள் மற்றபடி அத்தனை பேருக்குமே நல்லா இருக்கக்கூடிய அமோகமான நாள் இருக்கப்படுது நீங்கள் வழிவாழை செய்ய வேண்டிய தெய்வம் குபேர லக்ஷ்மி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும் ராசியானிறம் பொன்னிறம் இன்றைய நாள் எல்லாருக்குமே நல்லா இருக்கப்படுது தைரியமாக இருக்கலாம் சிம்ஹ ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மனப்பூர்வமான சந்தோஷத்தை தரக்கூடிய அமோகமான நாள் பொதுவா மனசு ரொம்ப சந்தோஷமா இருக்கும் எதை எதுக்காக பண்ணணுமோ அது அதுக்காக பண்ணணுங்கிற மாதிரி ரொம்ப கிளாரிட்டியா நீங்க முடிவு பண்ணி சொல்லுவீங்க நிறைய பேருக்கு இந்த ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச் ஸ்டாக் மார்க்கெட்ல நல்ல வாய்ப்புகள் தேடி வரும் அமோகமான நாள் இருக்கப்படும் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஜனார்தன வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும் ராசியார் நிறம் ஆரஞ்சு நிறம் என்ற நாள் எல்லாருக்குமே நல்லா இருக்கப்படுது தைரியமா இருக்கலாம் கன்னி ராசி அல்லது கண்ணி லக்னம் சார்ந்த நபர்கள் ரொம்ப முக்கியமான நாள் ஏன்னா இந்த மாதிரி நாட்கள்ல உங்களுக்கு மனசு ரொம்ப சந்தோஷமா இருக்கும் பேச்சு ரொம்ப சூப்பராக இருக்கும் ஃபேமிலிக்குள்ளே அந்யோன்யம் இருக்கும் நம்ம நினைக்கிறோம் ஒரு விஷயம் செய்யணும்னு அந்த விஷயம் நடக்குமான்னு தெரியலையேங்கிற கன்ஃபியூஷன் இருக்காம தெளிவாக நடந்த முடியும் கௌரவமான விஷயங்கள் நிறைய நடக்கக்கூடிய வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்கிறதுன்னு சொல்லலாம் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அஷ்ட ஐஸ்வர்ய கட்டாட்சம் கொடுக்கக்கூடிய மகாலட்சுமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும் ராசியா நிறம் தாமரை நிறம் இந்த நாள் எல்லாருக்குமே நல்லா இருக்கப்படுது தைரியமாக இருக்கலாம் துலாம் ராசியில் துலாம் லக்னம் சார்ந்த நபர்களுக்கு நம்பிக்கை உருவாகக்கூடிய நாள் இந்த நாள்ல பொதுவாக காசு பணத்துக்கு பிரச்சனை கிடையாது திவ்யமான காசு பணம் வரும் யாரெல்லாம் பெரியவங்களா இருக்காங்களோ அவங்களாம் நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்ல இருப்பாங்க எதெல்லாம் நம்ம செய்யணும்னு விரும்புறீங்களோ அதெல்லாம் கண்டிப்பா செய்வாங்க இதெல்லாம் நம்ம புதுசாக முயற்சி செய்யணும்னு நினைக்கிறீங்களோ எல்லாமே கண்டிப்பா முயற்சி செய்வாங்க லைஃபே ரொம்ப பிரம்மாண்டமா இருக்கும்னு சொல்லலாம் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் வெங்கடாச்சலபத்தி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும் ராசியான்னு ரொம்ப நாள் எல்லாருக்குமே நல்லா இருக்கப்படுது தைரியமாக இருக்கலாம் விருச்சிக ராசியில் அல்லது லக்னம் சார்ந்த நபர்களுக்கு காரியங்களுக்காக செலவுகள் நல்ல காரியங்களுக்காக செலவுகள் ஃபேமிலியோட வெளியே போயிட்டு வருவது ஒரு சின்ன பிரயாணம் இருப்பது அந்த பிரயாணத்தில் நீங்கள் ஒரு சின்ன விஷயத்தை சந்தோஷமா ஏற்றுக்கொள்வது இந்த மாதிரி நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய அபூர்வமான நாள் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் லக்ஷ்மி குபேரன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும் ராசியான் நிறம் பிங்க் நிறம் இந்த நாள் எல்லாருக்குமே நல்லா இருக்கப்படுது தைரியமாக இருக்கலாம் தனுசு ராசி அல்லது தனுசு லக்னம் சார்ந்த நபர்களுக்கு நல்ல காரியங்கள் சுபகாரியங்களுக்காக நீங்கள் ட்ரை பண்ணிட்டு இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் ஜம்முன்னு நடக்கும் எடுத்த காரியங்கள்ல திவ்யமான வெற்றி கொடுக்கும் எதை எடுத்தாலும் சரி இன்றைய நாள் வந்து நீங்க ஜெயிக்கணும் அப்படின்னு பிளான் பண்ணீங்கன்னா கண்டிப்பா ஜெயிக்க முடியும் எல்லா விஷயங்களுமே பண கன கணக்கட்சிதமாக உங்களால முடிவெடுத்து ஜெயிக்கக்கூடிய பிராப்தம் உண்டாகும் மனோதிடம் தன்னம்பிக்கை ரொம்ப அதிகமாக இருக்கும் எல்லாத்திலயுமே ஒரு கிளாரிட்டி இருக்கக்கூடிய அமோகமா நல்லா இருக்கும் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மகிஷாசுர மர்தினி அம்மன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும் ராசியா நிறம் சாம்பல் நிறம் இன்ற நாள் எல்லாருக்குமே நல்லா இருக்கப்படுது தைரியமா இருக்கலாம் மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு எடுத்த காரியங்களில் வெற்றி தீர்க்கமான நல்ல ஆலோசனைகள் பல பேர் உங்களுக்கு வந்து நல்ல அறிவுரை சொல்லுவாங்க நீங்களும் பத்து பேருக்கு நல்ல விஷயங்கள் மட்டுமே செய்யணுங்கிற ஒரு பரவப்பக்கார புத்தி இருக்கும் நல்ல விஷயங்கள் மட்டுமே உங்களுக்கு மனசுக்கு தோணக்கூடிய அமோகமான நாள் நீங்க வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அஷ்டலட்சுமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும் ராசி யானிடம் பொன்னிறம் இந்த நாள் எல்லாருக்குமே நல்லா இருக்கப்படுது தைரியமா இருக்கலாம் கும்ப ராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களை எல்லா வாய்ப்புகளும் கைகூடக்கூடிய அமோகமான நாள் எதுக்காக நீங்க அவ்வளவு நாள் ட்ரை பண்றீங்களோ அது அத்தனையுமே கைகூடும் இது நடக்காதுங்கிற மாதிரி எதுவுமே கிடையாது ரொம்ப திவ்யமா நினைச்ச காரியங்கள் எல்லாமே செட் ஆகக்கூடிய சூப்பர் நாள் பல காரியங்கள் நமக்கு சாதகமாக நடக்கும் பல விஷயங்கள் நமக்கு யதார்த்தமான முடிவுகளோட பல விஷயங்கள் வெற்றியை கொடுக்கக்கூடிய அமோகமான நாளாக இருக்கப்படுது நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் துர்கை வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும் ராசியான பொன்னிறம் என்ற நாள் எல்லாருக்குமே நல்லா இருக்கப்படுது தைரியமா இருக்கலாம் மீன ராசி அல்லது மீன லக்னத்தை சார்ந்த நபர்கள் இன்றைய நாள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் பக்குவமாக இருக்கணும் பிரத்தியாருடைய பேசும் பொழுது கொஞ்சம் அவசியம் பிரச்சனைகள் இல்லாமல் இருக்கணும் மற்றவங்க சொல்லக்கூடிய விஷயத்தை தப்பாக புரிந்து கொள்ளக்கூடிய நாளாக இருக்க போகிறது சத்த கவனமாக இருக்கணும் கனகதுர்கை அம்மன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும் ராசியாக நிறம் ஆரஞ்சிடணும் இன்றைய நாள் எல்லாருக்குமே நல்லா இருக்கப்படுது தைரியமாக இருக்கலாம் நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய பலன்கள் தான் அது உங்களுடைய சுய ஜாதகங்களில் ரொம்ப முக்கியமானது உங்களுடைய பிறந்த தேதி பிறந்த நேரம் பிறந்த இடம் அதில் பிறந்த நேர நேரத்துடைய பிழையை திருத்தி விட்டு நம்ம செய்யக்கூடிய பார்க்கக்கூடிய பலன்கள் தான் கரெக்டான பலன்கள் அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா உங்களுடைய பிறந்த தேதி பிறந்த நேரம் பிறந்த இடம் இந்த டீட்டெயில்ஸ்லாம் அமுச்சு விடுங்க நான் கீழே கூடிய நம்பர்ஸ்க்கு கால் பண்ணி ஃபோன் அப்பாயின்மெண்ட் மூலியமாகவும் பண்ணலாம் இல்லை நேரடியாக நான் வந்து நீங்கள் மீட் பண்ணலாம் அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா உங்களுடைய டீட்டெயில்ஸ் அமுச்சு தகுந்த கட்டணத்தை செலுத்திவிட்டு விட்டு முன்னுரிமை பெற்ற கிட்ட நீங்கள் பேசலாம் இல்லை நேரடியாக மீட் பண்ணணும் இன்னும் கொஞ்சம் கிளாரிட்டியாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா சென்னையில் நங்கநல்லூரில் தில்லை நகர் சப்பேக்கு வடதுபுரம் இருக்கக்கூடிய அந்த காம்ப்ளெக்ஸ் நம்ம ஆஃபீஸ் இயங்கின்றிருக்கு ஸோ நீங்கள் நேரடியாகவும் வந்து மீட் பண்ணலாம் அனைவருக்கும் இன்றைக்கு நாள் நீங்கள் நினைத்தது எல்லாமே